வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சிம்ம ராசிக்கு குரு பகவான் 10ஆம் இடத்திற்கு வரப்போறாரு. இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் சார் சிம்ம ராசிக்கு?
ஆமாம்மா, இப்போ பொதுவாக வந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, இப்போ 10ஆம் இடம்ங்கிறது குரு பகவானுக்கு ஒரு சாதகமான இடம் அல்ல. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்கு 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷபராசிக்கு இப்போ குரு பகவான் வந்திருக்கார் இல்லையா. 10ஆம் இடத்துல குரு வர்றது வந்து பதவியை பறிக்கும், பதவியை மாற்றும், பவிசை குறைக்கும் இப்படிலாம் சொல்லுவாங்க. 10ஆம் இடத்துக்கு குரு வந்தபோது தான் சிவனே வந்து கையில் மண்டையோடு பாத்திரம் ஏந்தி பிச்சை எடுத்துகிட்டு போனான். கடைசியாக வந்து காசிக்கு போய் அன்னபூரணி வந்து அன்னதானம் போட்டதுக்கு பிறகு தான் அந்த பாத்திரம் நிரம்பி அவருக்கு பிரச்சனை. அப்படிலாம் கதைகள், புராண கதைகள்லாம் நிறைய சொல்லிட்டு வருவாங்க. பொதுவாக 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து குருவுக்கு உகந்த இடம் அல்ல. அப்போ சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல உட்காருனா அவங்களோட பதவியை பறிக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல.
ஆமாம்.
பெரிய அளவுக்கு பதவியில் இருக்கிறவங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்கலாம். ஆர்டினரி மனிதர்கள், சாதாரண வேலை வாய்ப்பு கூட இல்லாதவங்களுக்கு அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக தானே இருக்கும். ரெண்டு எடுக்கணும். இது பதவியை பறிப்புன்னு மட்டுமே எடுக்கக்கூடாது. பதவி மாற்றம் ஒன்று, அப்போ வேலை மாற்றம் ஒன்று, வேலை இல்லாதவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு உருவாகும், இப்படி எடுத்துக்கணும் இந்த இடத்துல. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசி அப்படின்னு பார்க்கும்போது சிம்மராசிக்கு குரு பகவான் வந்து 5ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் உரியவர். அப்போ 8ஆம் இடத்துக்கு உரியவர் 10ஆம் இடத்துக்கு போகும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இடத்துல என்ன பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்ம ராசிக்காரர்கள் வீட்டில் வந்து நிலங்கள் அந்த மாதிரி அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயோ இல்லை சித்தப்பா பெரியப்பாக்குள்ளே அந்த குடும்பத்துக்குள்ளே அந்த சொத்து பிரிவினை நடக்காமல் இருக்கு இல்லையா, இது வந்து இப்போ நல்ல மாதிரி நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அடுத்தது இந்த தொழில் செய்கிறாங்கல்ல சிம்ம ராசிக்காரர்கள், 10ஆம் இடத்துக்கு வர்றதுனால தொழில் பாதிக்கும், வேலை பாதிக்கும் அப்படின்னு நினைக்க வேணாம். அவங்க வேலை செய்யக்கூடிய அவங்க வேலையினால் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்தில் ஒரு சின்ன பகுதி, ஒரு சின்ன போர்ஷன், 1% to 2%. இப்போ தொழில் வியாபாரிகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட வேலை வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு ரூபாய் எடுத்துகிட்டு போய் லேசாக ஒரு பர்சன்டேஜை ஏதாவது ஒரு கோயிலுக்கு செஞ்சிடறாங்கல்ல. நான் சொல்கிறது இந்த 10ஆம் இடத்துல குரு இருக்கிற வரைக்கும் தான். அப்போ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருவாயில் ஒரு சின்ன போர்ஷனை அடுத்தவங்களுக்கு யாருக்காவது ஒரு பார்ட்னர் மாதிரி நினச்சிக்கிட்டு இல்லாதவங்களுக்கு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் முடிவுக்கு வரும். இல்லையா கோயில்களுக்கு அது ஒரு போர்ஷனாக கொடுத்துட்டோம்னா அது ஒரு முடிவுக்கு வந்துடும். அடுத்தது 5ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல போய் உட்காருது. அப்போது 5ங்கிறது மனசு, புத்திரர்கள், இந்த பிள்ளைகளை குறிக்கக்கூடியது. 5ஆம் அதிபதி 10ஆம் இடத்துக்கு போய் உட்கார்றதுனால மனம் விரும்புகிற வகையில் கூட சிலருக்கு வேலை வாய்ப்பு அமையும் இல்லை, சில பேர் நல்ல ஆலோசகர்களாக மற்றவங்களுக்கு போய் சேருவாங்கல்ல, இதெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அடுத்தது குழந்தைகளுக்கு இது வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்களோட பிள்ளைகள் யாரும் படிச்சுட்டு வேலைகள் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து புதுசாக வேலை வாய்ப்பு கிடைக்கும்ல, இப்படியும் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ அப்படி ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது சிம்ம ராசிக்கு 5க்கும் 8க்கும் உரியவர் 10ஆம் இடத்துல போய் உட்கார்றாரு. 8ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல உட்காந்தா வேலை செய்கிற இடத்துல பாதிப்பு வருங்கிறது பொதுவான கணக்கு. இந்த வேலை வாய்ப்புகளில் தொழில் வாய்ப்புகளில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்கிறதுக்கு தான் வேலையிலிருந்தும் தொழிலிருந்தும் வரக்கூடிய வருமானத்தில் ஒரு பகுதியை சிலருக்கு பங்காக கொடுத்தணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு வீடு விற்கிறோம், ஒரு காரை விற்கிறோம்னா அதுக்கு புரோக்கருக்குன்னு ஒரு கமிஷன் கொடுக்குறோம் இல்லையா? அது மாதிரி இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய தொழில், இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருவாயில் ஒரு போர்ஷன் வந்து மற்றவர்களுக்கு, புரோக்கர்களுக்கோ இல்லை எம்ப்ளாயீஸுகளுக்கோ இல்லை நண்பர்களுக்கோ பார்ட்னர்களுக்கோ ஒரு தானமாக கொடுத்துட்டோம்னா, இல்லை அதாவது பலனை எதிர்பார்க்காம கடனாக கொடுக்கக்கூடாது, ஒரு ரூபாய்க்கு ஒரு 10 பைசா 5 பைசா லெவல் கூட எடுத்து வச்சு கொடுத்துட்டா கூட இந்த நெருக்கடியை அது கிளியர் பண்ணி கொடுத்துரும். சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்திருக்கக்கூடிய குரு பகவான் வந்து 5ஆம் பார்வையாக ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஏற்கனவே பார்த்திங்கன்னா இந்த கேது வந்து சிம்ம ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்ததுலேருந்து ஏற்கனவே வருவாய் பாதிப்பு தான். இது 2ஆம் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நஞ்சம் வந்துட்டுருக்கிற வருவாய்க்கும் கொஞ்சம் சில நெருக்கடி ஏற்பட்டிருக்கும். அடுத்தது எதுக்காவது ஒன்று திட்டமிட்டு செலவு பண்ணுறதுக்காக கொஞ்சம் அப்படியே சிக்கனப்படுத்தி வச்சுருந்த தொகை கூட வேறு எதுக்காவது டைவர்ட் ஆகிருக்கும். குடும்பத்தில் பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒருத்தருக்குள்ளே இணக்கமாக இருக்க முடியாத ஒரு சூழல் இருந்திருக்கும். ஏன்னா அந்த கேது வந்து 3, 6, 10, 11 தவிர மற்ற எந்த இடத்துல இருந்தாலுமே சிக்கல் தான். அப்போ இந்த 2ஆம் இடத்துக்கு வர்ற கேது என்ன பண்ணியிருக்கோன்னா குடும்பத்தில் பண விஷயங்களில் இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேருக்கு இந்த கண், வாய், பல்லு பாதிப்பெல்லாம் கூட வந்திருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் ஒரு குழப்பத்தை உருவாக்கியிருக்கு இல்லையா? இப்போ இந்த குரு பார்வை மூலமாக அந்தெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி கொஞ்சம் படிப்படியாக சக்ஸஸை நோக்கி வரலாம். சக்ஸஸை நோக்கி வர்றோம் அப்படிங்கிறத விட நெருக்கடியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விலகி நமக்கு ஒரு நல்ல நிலையை நோக்கி நம்ம பயணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும் இந்த 2ஆம் இடத்தை பார்க்குற குரு. அடுத்தது குருவோட பார்வை சிம்ம ராசிக்கு 4ஆம் இடமான விருச்சிகத்தில் விழுது. ஏற்கனவே 4ஆம் இடத்தை சனி பார்த்துக்கிட்டு இருக்கு, கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி. அப்போ 4ஆம் இடத்துல சனி பார்க்கும்போது 4ஆம் இடங்கிறது சுகஸ்தானம் தானே. இப்போ மாணவர்கள், சிம்ம ராசியை சேர்ந்த மாணவர்கள்லாம் என்ன தான் படித்தா கூட மைண்டில் நிற்காமல் இருந்திருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏதோ ஒன்றை இழந்த மாதிரி இருக்கும், ஒரு கம்ஃபர்டபுளாக இல்லாத ஒரு ஃபீலிங்கே ஓடிட்டு இருந்திருக்கும். கடந்த ஒரு வருஷ காலமாக பார்த்திங்கன்னா ஒரு நிம்மதியாக இல்லை, ஒரு சாப்பிட்டோம் போனோம் வந்தோம் வேலையை பார்த்தோம் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையே இல்லாமல் எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம லாக்கான மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும்.
ஒரு பதட்டமான சூழல்.
ஒரு அந்த சொல்லுவாங்கள்ல, ஒரு மாதிரி பதற்றமான சூழலில் தான் இருந்துகிட்டு இருப்பாங்க.
ம் ம்
பதற்றம் கூட பார்த்திங்கன்னா காரணமே இல்லாத ஒரு பதற்றமாக கூட ஆகிட்டே இருப்பாங்கள்ல. இந்த மாதிரி சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்காங்கல்ல. இது வந்து இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அடுத்தது படிப்பு பெரிய அளவுக்கு படித்து அடிக்கடி மறந்து போயிட்டு இருந்திருக்கும், அது கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருக்கும். புதிய கல்விகளை நோக்கி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, புது கோர்ஸ் எடுத்து படிக்கணும், அடுத்து ஒரு முயற்சி பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். இந்த வீடு கட்டணும், வீடு மாற்றணும், வாகனம் வாங்கணும், வாகனங்களை மாற்றணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்கல்ல, இதெல்லாம் நல்ல மாதிரியாக முடியும். தாயை வந்து சரியாக கவனிக்காமல் இருக்கவங்க, இந்த பையன் வந்து என்னை புறக்கணிக்கிறான் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல சிம்மராசி தாயார், அந்த நிலை கொஞ்சம் மாறி பிள்ளைகள் வந்து அவங்க மேலே ஒரு அன்பு செலுத்துவாங்க. இவங்களும் இவங்களோட அம்மா அப்பா மேலே கொஞ்சம் அன்பு செலுத்துவாங்க. இது வந்து கொஞ்சம் மியூச்சுவலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அடுத்தது சிம்ம ராசிக்கு 6ஆம் இடமான மகர ராசியை வந்து குரு பார்க்கறதுனால இவங்களுக்கு என்ன தான் நெருக்கடி இருந்தாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல கடன் கொடுக்கறதுக்கு ஆள் இருந்திருப்பாங்க. இது வந்து ஏற்கனவே கொஞ்சம் தடைப்பட்டிருக்கும். வாங்கின கடனை ஒழுங்காக திருப்பி செலுத்த முடியாத ஒரு சூழல் உருவாகி அந்த நிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு வருது இல்லையா? அப்போ ஏதாவது புதுசாக தொழில் செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்கல்ல, அந்த தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கு தேவையான ஃபண்ட்ஸுக்காக எல்லாரையும் அப்ரோச் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க. இது வரைக்கும் அது கை கூடி இருக்காது கடந்த ஒரு வருஷத்துக்கு மேலே. இப்போ வந்து அதுக்கான காலம் வருது. பொதுவாக ஆறாம் இடத்த குரு பார்க்கும்போது நம்ம என்ன சொல்லியிருக்கோம்ல, இருக்கிற இடத்த விரிவுபடுத்தணும்னு. இப்போ ஆறாம் இடத்தை பார்க்கும்போது கடனை பெருசுபடுத்தும். ஆனால் அந்த கடன் தொழில் ரீதியான கடனாகவோ புது பிஸ்னஸ் வெஞ்சருக்கான கடனாகவோ இருக்கிறதுனால கண்டிப்பாக கேட்ட இடத்துலேருந்து கடன் கிடைக்கும். கடன் தானே நம்ம நினச்ச நேரத்துக்கு வாங்கிடுவாங்களா? நம்மளை நம்பி யார் கடன் கொடுப்பாங்க? அந்த கடனை திருப்பி செலுத்தக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிறவங்களுக்கு தானே கடன் கிடைக்கணும். அப்போ கண்டிப்பாக வங்கிகளோ இல்லை தனிநபர்கள்ட்டையோ ஏதாவது தொழில் தொடங்குறதுக்காகவோ இல்லை வந்து சிறு தொழில் தொடங்குறதுக்காகவோ சிம்மராசிக்காரர்கள் முயற்சி பண்ணியிருந்தாங்கன்னா அது வந்து இந்த காலகட்டத்தில் நல்ல மாதிரி நடக்கும். இப்போ சிம்மராசிக்கு 10ஆம் இடத்துல உள்ள குருவை மட்டும்தான் பார்த்துட்ருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா சாதகமான சூழல் வந்து கொஞ்சம் குறைவு தான். மற்ற ராசிகளை ஒப்பிடும்போது சிம்மராசிக்கு வந்து குரு பயிற்சி மட்டுமல்ல, சனி பயிற்சி கூட ஒரு சாதகமான சூழல் இல்லை. கண்ட சனி அப்படின்னு தான் இருக்குது. அப்போ 7ஆம் இடத்துல சனி இருந்ததுன்னா அதுக்கு வந்து கண்ட சனி அப்படின்னு பேர். கண்டம் அப்படிங்கிறது நம்ம சொல்லுவாங்கள்ல, அது நடுகண்டம் நடுகண்டம்னு சொல்கிறோம்ல. ஒரு பாம்பை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓடுற பாம்பை வந்து தலையில் அடிச்சிங்கன்னா இழுத்துட்டு ஓடிடும். கொஞ்சம் என்ன தான் அடிபட்டால் கூட உடம்பை இழுத்துட்டு ஓடிடும். அதே பக்கம் வால் பக்கம் அடிச்சிங்கன்னா கூட வால் துண்டாயிட்டாலும் ஓடிவிடும். நடு முதுகில் அடித்தோம்னு வச்சுக்கோங்க, அதால் இந்த பக்கம் ஓட முடியாது, இந்த பக்கம் ரிவர்ஸ்லேயும் ஓட முடியாது இல்லை. அது மாதிரி இந்த கண்ட சனிங்கிறது ஒரு துன்பத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. நண்பர்கள் யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஹெல்ப் பண்ணுற சூழ்நிலை இருந்தால் கூட நம்ம கொடுக்குறத காது கொடுத்து கேட்காத மாதிரி இருப்பாங்க. இது கண்ட சனியோட தாக்கம் இன்னும் ஒரு பக்கம் இருக்குது. ரெண்டாம் இடத்துல கேது உட்காந்துருக்கு. இந்த ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கிற கேதுவை தான் குரு பார்க்கறதுனால கொஞ்சம் குடும்பத்தில் ஒரு சின்ன சின்ன வருவாய் வர்றதுக்கு ஒரு புதிய வாய்ப்பை கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து நண்பர்கள், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் விலக்கி வச்சுருக்கோம். வீட்டை விட்டு வெளியில் போக முடியாத ஒரு சூழலை உருவாக்கி வச்சுருக்கோம். இவங்க யாரெல்லாம் வீட்டை விட்டு வெளியில் வராங்களோ அவங்களுக்கு வந்து இந்த கண்ட சனி பெரிய அளவுக்கு வேலை பார்க்காது. ஆனால் நினச்ச நேரத்துக்கு வர முடியாத சூழ்நிலை அவங்களுக்கு உருவாகாது ஒன்று. அடுத்து எட்டாம் இடத்துல ராகு உட்காந்துருக்கு. பொதுவாக ராகு எட்டாம் இடத்துல உட்காரும்போது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ இதெல்லாம் கடந்து இந்த அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏற்கனவே 9ஆம் இடத்துல சிம்ம ராசிக்கு குரு வந்து தான் நம்ம நினைப்போம். ஆனால் அந்த 9ஆம் இடத்து குரு வந்து சிம்ம ராசிக்கு என்ன செஞ்சுது அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு ஒன்றுமே செஞ்சுருக்காது. ஏன்னா சிம்ம ராசிக்கு அது பாதகஸ்தானம் மேஷங்கிறது, அதனால் பெரிய அளவுக்கு வந்திருக்காது. அப்படியே ஏதாவது வந்திருந்தாலும் அதை அப்படியே எடுத்து பழைய கமிட்மெண்ட்டை கிளியர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஓரளவு கிளியர் பண்ணுறதுக்கு உதவி இருக்குமே தவிர புது டெவலப்மெண்ட்டுங்கிறது பெரிய அளவுக்கு இருந்திருக்காது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்த குரு சனி ராகு கேது எதுவுமே வந்து சிம்ம ராசிக்கு ஃபேவராக இல்லாட்டி கூட இந்த குருவோட ரெண்டாம் வீட்டு பார்வை வந்து ஓரளவு குடும்பத்தில் பழைய மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மகிழ்ச்சியை கொண்டு வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் நாலாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால ஓரளவு வீட்டில் மனமகிழ்ச்சி உண்டாகும். அடுத்தடுத்த திட்டங்களை கொஞ்சம் நல்ல மாதிரி கொண்டு போகலாம். இப்போ தாய் வழியிலேருந்து ஏதாவது சொத்துக்கள் வர வேண்டியிருந்தால் கண்டிப்பாக வரும். இப்போ வந்து சிம்மராசிக்காரர்கள் நிறைய பேர் வீடு வாங்குறதுக்கு, வாகனம் வாங்குறதுக்கு இந்த மாதிரி தொழில் வாய்ப்புகள்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா அமையும். அதே போல் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு ரொட்டேஷன் ஆகிறதுக்கு ஒரு அமௌண்ட் வரும்போது அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் தானே. இது வந்து சிம்மராசிக்கு கொஞ்சம் பலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த குரு பயிற்சி. சிம்மராசிக்கு 10ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு கோவப்பட்டு யாரும் தயவு செய்து வேலையை விட்டுடாதீங்க. அப்படி வேலையை விட்டிங்கன்னா இன்னொரு வேலை கிடைக்கிறது கஷ்டம். இயல்பாக அமையக்கூடிய வேலை மாற்றங்கள் இல்லை தொழில் மாற்றங்களை மட்டுமே ஏற்படுத்திக்கிட்டு பயன்படுத்திங்க தவிர அவசரப்பட்டு வேலையை விட்டிங்கன்னா இன்னொரு வேலை தேடுறது கஷ்டம். இதை மனசில் வச்சு செயல்படுங்க. 10ஆம் இடத்துக்கு குரு வரும்போது சிவனே வந்து பிச்சை பாத்திரத்தை கையில் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்கள்ல, இதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. இது ஒரு சின்ன பரிகாரம், எளிமையான பரிகாரம். என்ன சொல்லுவாங்கன்னா, வயல்வெளிகளை ஒட்டி இருக்கக்கூடிய சிவன் கோயில்கள் அல்லது மாட்டுத் தொழுவங்களை ஒட்டி இருக்கக்கூடிய சிவன் கோயில்களில் வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை ஒரு வேளை யாசகம் எடுத்து சாப்பிட்றது ரொம்ப சிறப்பு. இதுக்கு கூச்சமாக இருந்ததுன்னா அந்த மாதிரி கோயில்களில் ஒரு வேளை அன்னதானம் சாப்பிடுங்க. எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பப்போ சாப்பிடுங்க. நீங்கள் அந்த அன்னதானம் சாப்பிட்ற நாட்கள் வந்து வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமைகளாக இருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த குரு பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு விலகி போயிடுங்கிறது சிம்ம ராசிக்காரர்கள் எளிமையாக புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு பரிகாரமாகும்.
சிம்ம ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை நம்ம பார்த்தோம். கன்னி ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை அடுத்த நிகழ்ச்சியில் நாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.